சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஊராட்சி ஒன்றியம் சிறுவையில் அரசு மேல்நிலைப்பள்ளியில் இருபத்தி மூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் திட்டத்தின் கீழ் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் வழங்கினார் உடன் தேவகோட்டை சார் ஆட்சியர் ஐஷா வெங்கட்வாட்ஸ் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலக செய்திது முகைதீன் இப்ராஹிம் மாவட்ட கல்வி அலுவலர் மாரிமுத்து இடைநிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் பீட்டர் லெமவாய் உட்பட்ட பலர் கலந்து கொண்டனர் முதன்மை மாநிலமாக மாற்றுகின்ற அந்த முயற்சியில் மகத்தான வெற்றியை பெற்று இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாநில முதலமைச்சர்களிலும் சிறந்த முதலமைச்சர் நம்பர் ஒன் முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் என்று பாராட்டக்கூடிய அளவிற்கு சிறப்பாக செயல்படுகின்ற முதலமைச்சர் அவர்களுடைய நல்லாட்சியில் அனைத்து துறைகளிலும் அளவிற்கு சிறப்பான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு நடைபெற்று வருகிறது அடிப்படையில் பள்ளி கல்வித்துறையின் சார்பில் பல்வேறு நலத்திட்டங்கள் அறிவிக்கப்பட்டு செயல்படுவது அந்த நிலையில் மாணவ செல்வங்களுக்கு பதினோராம் வகுப்பு பயணக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு விலையில்லா விதிவண்டி வழங்குகின்ற திட்டமும் கடந்த பல ஆண்டுகளாக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது இந்த ஆண்டு இந்த திட்டத்தை தமிழகம் முழுவதும் மாணவ செல்வங்களுக்கு மிதிவண்டி வழங்குகின்ற திட்டத்தை கடந்த கடந்த மாதம் நம்முடைய தமிழகத்தின் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் காரைக்குடியில் நடைபெற்ற வல்ல மாடல் மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் அதை தொடங்கி வைத்தார்கள் அதைத் தொடர்ந்து நம்முடைய மாவட்டத்தில் அனைத்து பள்ளிகளுக்கும் நானே நேரடியாக சென்று மாணவ செல்வங்களை ஆசிரியர் பெருமக்களை பள்ளி நிர்வாகத்தை சந்தித்து அதன் மூலமாக இந்த மெதிவண்டிகளை வழங்குகின்ற நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம் அந்த வகையில் இன்று குன்றக்குடியில் நடைபெறுகின்ற இந்த மெதிவண்டிகளை நீங்கள் மதித்து நடக்க வேண்டும் ஒருவரை ஒருவர் கொள்வதாக நினைத்துக் கொண்டு விபத்துகளுக்கு விடாமல் உங்களை பற்றி உங்களுடைய பெற்றோர்கள் எவ்வளவோ கனவுகள் கொண்டு கொண்டிருப்பார்கள் குற்றார் உறவினர்கள் பிறந்தவர்கள் எல்லோரும் உங்களை பற்றிய கற்பனையில் மிதந்து கொண்டிருப்பார்கள் அதையும் கடந்து உங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் உங்களுடைய நண்பர்கள் எல்லோரும் உயர்ந்த கனவுகளோடு உங்களை உயர்ந்த இடத்தில் பார்க்க வேண்டும் என்று விரும்புவார்கள் ஆகவே விலைமதிப்பற்ற உங்களுடைய உயிர்களை இந்த சைக்கிளை பயணிக்கின்ற நேரத்தில் அதிர்த்து சைக்கிளையும் பாதுகாப்போடு வைத்திருக்க வேண்டும் நம்முடைய உயிரையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற நல்ல நேரத்தில கேட்டுக்கொண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவச் செல்வங்களுக்காக பல்வேறு திட்டங்களை தந்து உங்களுடைய பெற்றோர்களும் ஆசிரியர் பெருமத்தை உங்களை எப்படி தலைசிறந்த கல்வியாளர்களாக ஒழுக்க சீலர்களாக உருவாக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் பாடுபடுகிறார்களோ அதே நினைத்தோடு நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்களும் உங்களுக்கு தாயாக தந்தையாக இருந்து உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து தந்து கல்வி என்ற இந்த அழியாத செல்வத்தை நீங்கள் நிரம்ப பெற்றிட வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் விரும்புகிறார்கள் அத்தகைய எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டிய மகத்தான பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு காலத்தின் நிலைமை கருதி அருமை மாணவர் செல்வங்களே மாண்புமிகு மிகு முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கக்கூடிய இந்த மிதிவண்டிகள் ஒரு அன்பளிப்பு பொருளாக உங்களிடத்திலே வழங்குகின்ற வாய்ப்பினை சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நானும் பெற்று இருக்கிறேன் ஆகவே அந்த வாய்ப்பினை எனக்கு உருவாக்கி வந்த திருப்பத்தூர் தொகுதியினுடைய வாக்காள பெருமக்களுக்கும் அவர்களுடைய விட்டு அவர் வாரிசு பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கும் மாண்புமிகு மிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு பணிகளுக்கு இடையில போறதுன்னா பதினோறாயிரத்தி நானூத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது மாணவ மாணவிகளுக்கு அஞ்சு கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான மிதிவண்டிகள் வழங்கப்பட இருக்கிறது அது தொடர்ந்து வர வர இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இப்போ கூட எழுபத்தைந்து மிதிவண்டிகள் குன்றக்குடி அங்கே பள்ளியில் வழங்கினோம் தொடர்ந்து இங்கே ஐம்பத்தி மூணா மிதிவண்டிகள் மாணவ மாணவியர்களுக்கு வழங்க இருக்கிறோம் இந்த மிதிவண்டிகளை பொறுத்த நம்முடைய சாராட்சியர் சொன்னது மாதிரி உங்களுடைய நண்பர்களாக நீங்கள் பாதிக்கணும் பாவிக்கணும் நண்பர்கள்ட்ட எப்படி நம்ம அன்பா பழகுவோம் போவோமோ அது மாதிரி நெருக்கமா அந்த இருக்கணும் இருக்க உயிர் இல்லை ஆனாலும் அது நம்மை சுமந்து செல்லுகின்ற ஒரு இது நினைச்ச நேரத்துக்கு நினைச்ச இடத்துக்கு கொண்டு போய் நம்மை சேர்க்கக்கூடிய ஒரு சாதனம் அதை நாம் முறையாக பாதிக்க வேண்டும் அன்றாடம் நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த மிதிவண்டிகளை வெள்ளடிக்குதானு பார்க்கணும் காற்று இருக்கானு முதல்ல பார்க்கணும் பிரேப்பிடிக்கு தானே பார்க்கணும் இதையெல்லாம் பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அந்த மிதிவண்டிகளை பராமரிப்பதற்கு துடைப்பதற்கு போடுறதற்கெல்லாம் பண்ணணும் நான் பல இதுல பார்த்துருக்கேன் சில பேர் அந்த எல்லாம் இப்போ சைக்கிளை பராமரிக்கிறது எல்லாம் கொஞ்சம் கவனங்கள் குறைஞ்சிருக்க அந்த காலத்தில் ஒரு சிலர் அதை வந்து ரொம்ப சிறுபான்மை அலுவலர் அவர்களையும் பள்ளி கல்வித்துறை சார்பாக வருக வருகை என்று வரவிருக்கிறேன் இங்கு வருகை இருந்திருக்கக்கூடிய திருப்பத்தூர் வட்டாட்சியர் அவர்களையும்

மாணவ செல்வங்கள் அமர்ந்து படிவதற்கு பெஞ்சு டெஸ்கு அதே போல அவர்களுடைய நிதியிலிருந்து இருந்து இல்லாத பள்ளிகளுக்கு வலுப்பறை கட்டிடங்கள் நமது எத்தி ஐந்து மூன்றாம் பெற்றுள்ள ராஜா காவிரியிடம் முதல் மூன்றிடங்களை பெற்ற மாணவியர்கள் ले रहते हैं ना दस लें एक दिन पंद्रह रुपये पेंट पेट्रेस बार टर मैं दे रहें हूँ जब आने साल या टाइम निके नल्ला पेंट पड़ती इतना कुछ जो उनका कल्बी ले है ना उनका हेल्प ले इतना कुछ जो फोकस पाने वाला आदमी बात तो नहीं ले ஒன்பது மதிப்பெண் பெற்று மூன்றாம் இடம் பெற்ற சந்திகா அவர்களுக்கு ரூபாய் மூவாயிரம் ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது மாணவ மாணவியர்கள் நாளைத்தின் பாலமுருகன் அவர்களுக்கு ரூபாய் ஐயாயிரம் ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது ஐயாயிரம் முகத்தை வழங்கப்படுகிறது அதே போன்று மேலும் இப்ப தலைமை ஆசிரியர் ஐயா அள்ளி கொடுப்பதில் வள்ளலாக திகழும் ஐயா அவர்கள் மாணவிகளை உற்சாகப்படுத்தி பரிசு